அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பகல்காம் தாக்குதல் இந்தியாவின் குற்றச்சாட்டை நிராகரித்து பாகிஸ்தான் மந்திரி சபையில் தீர்மானம். அப்பாவி மக்களை கொல்வது பாகிஸ்தானின் மாண்புக்கு எதிரானது என்று அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. காஷ்மீரில் உள்ள பகல்காம் சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தார்கள். இந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான உறவில் மிக பெரும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என இந்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுவதாக இந்தியா அறிவித்தது. தொடர்ந்து பாகிஸ்தானும் தனது வானிலையை மூடுவது, இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்பரப்பில் பறப்பதற்கு தடை விதிப்பதென பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுத்தது. சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பது உட்பட பல்வேறுபட்ட அறிவிப்புகளை பாகிஸ்தானும் வெளியிட்டது. இந்த நிலையில் பகல்காம் தாக்குதல் தொடர்பாக இந்தியாவின் குற்றச்சாட்டுக்களை முழுமையாக நிராகரித்து பாகிஸ்தான் மந்திரி சபையில் நேற்றைய தினம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் இந்த தீர்மானத்தை அந்நாட்டின் துணை முதல் மந்திரி இஷாக் தார் முன்மொழிந்தார். இதற்கு அனைத்து கட்சி எம்பிகளும் ஆதரவளித்தார்கள். முன்னதாக இந்த விவகாரத்தில் பாகிஸ்தானின் தற்போதைய நிலைப்பாடு குறித்து இருபத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த தூதர்களுக்கு பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் விளக்கமளித்துள்ளதாக இஷாக் தார் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவின் எந்த ஒரு நடவடிக்கையும் எதிர்கொள்ள பாகிஸ்தானின் முப்படைகள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானத்தில் பகல்காம் தாக்குதலுடன் பாகிஸ்தானை இணைக்கும் அனைத்து ஆதாரமற்ற முயற்சிகளையும் தாங்கள் நிராகரிப்பதாகவும், அப்பாவி பொதுமக்களை கொல்வது பாகிஸ்தானின் மாண்புக்கு எதிரானதென்றும், இந்த பயங்கரவாத குழுக்களை பாகிஸ்தான் ஆதரவளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பயங்கரவாத பிரச்சினையை அரசியல் நோக்கத்திற்காகவும் பாகிஸ்தானை அவமதிப்பதற்காகவும் பயன்படுத்துவதை கண்டிப்பதாக இந்த தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்ததை கண்டித்தும் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் காஷ்மீர் மாநிலத்தில் நடந்த தாக்குதல் குறித்து இதுவரை பெரிய கருத்தையும் தெரிவிக்காத பாகிஸ்தான் திடீரென இந்த தாக்குதல் மூலம் தாங்கள் எந்த தொடர்பையும் கொடுக்கவில்லை என தெரிவித்திருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு பயணிக்க வேண்டாம், குடிமக்களுக்கு அமெரிக்கா அறிவுறுத்தல். பாகிஸ்தானுக்கு யாரும் பயணிக்க வேண்டாம் என ரஷ்யா அறிவிப்பு. அமெரிக்கர்கள் யாரும் ஜம்மு காஷ்மீருக்கு பயணிக்க வேண்டாம் என்று அந்நாட்டு மக்களுக்கு அமெரிக்க அரசு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. அமெரிக்கர்கள் யாரும் ஜம்மு காஷ்மீருக்கு பயணிக்க வேண்டாம் என அமெரிக்காவின் தூதரகம் தெரிவித்துள்ளது. காஷ்மீரின் பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை அடுத்து இந்த அறிவுரை விடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க அரசு தெரிவித்துள்ளது.
பயங்கரவாத தாக்குதலால் ஜம்மு காஷ்மீரில் பதட்டமான சூழல் உருவாகியுள்ளது. இராணுவ தரப்பில் தீவிரவாதிகளுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு ஒரு பெரும் மோதல் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அமெரிக்கர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம். அதேபோல மோதல் ஏற்படும் சூழல் இருப்பதால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் மட்டுமே அமெரிக்கர்கள் பயணிக்க வேண்டும். ஏனெனில் இந்த எல்லைப் பகுதியில் எந்த நேரமும் பாரிய அளவிலான ஆபத்துக்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவின் வெளிவிவகாரத்துறை வெளியிட்டுள்ள இன்றைய அறிவிப்பில் ரஷ்ய குடிமக்கள் யாரும் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. கார் குண்டுவெடிப்பில் சிக்கி ரஷ்ய இராணுவ தளபதி உயிரிழப்பு. நான்கு மாதங்களில் ஒரு ரஷ்ய உயர் இராணுவ அதிகாரி மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய இரண்டாவது தாக்குதலாக இது கருதப்படுகின்றது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடந்த கார் குண்டுவெடிப்பில் சிக்கி ரஷ்யாவின் மூத்த இராணுவ தளபதி ஒருவர் கொல்லப்பட்டதை அந்நாட்டு புலனாய்வு குழுவின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். ரஷ்யாவின் அரசு ஊடகங்களில் வெளியான தகவல்படி மாஸ்கோ ஒப்லாஸ்டின் ரஷ்ய நகரமான பலாஷ்காவில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் முன்பகுதியில் ஒரு கார் வெடித்து சிதறியதில் ஒருவர் கொல்லப்பட்டார். ரஷ்ய புலனாய்வு குழு பின்னர் இறந்தவரை ரஷ்ய இராணுவத்தின் மிக முக்கியமான உயர்நிலை அதிகாரி எனவும் ரஷ்ய இராணுவ முக்கிய செயல்பாட்டு இயக்குநரகத்தின் துணைத் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் யாரோஸ்லாவ் மோஸ்காலிக் என அடையாளம் கண்டுள்ளது. கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளின்படி வீட்டில் தயாரிக்கப்பட்ட வெடிபொருட்கள் வெடித்ததன் விளைவாகவே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நான்கு மாத கால பகுதிக்குள் ஒரு ரஷ்ய இராணுவ அதிகாரி மீது நடத்தப்பட்ட இரண்டாவது பாரிய தாக்குதல் இதுவாகும். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் உக்ரைனுக்கான அமெரிக்க மத்தியஸ்த அமைதி திட்டம் குறித்து விவாதிக்க மாஸ்கோவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் குறித்து உக்ரைன் எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்றாலும் ரஷ்யா இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் மீது குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்து கடலில் வீழ்ந்து நொறுங்கிய காவல் விமானம், ஆறு பேர் உயிரிழப்பு. தாய்லாந்து கடலில் காவல் விமானம் வீழ்ந்து நொறுங்கியதில் விமானத்தில் பயணம் செய்த ஆறு பேரும் உயிரிழந்துள்ளார்கள். தாய்லாந்தின் ஹவாஹின் மாவட்டத்தில் நேற்றைய தினம் காலை எட்டு மணியளவில் சிறிய ரக காவல் விமானத்தில் அந்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் ஆறு பேர் பரசூட் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது பிரசுவாப் கிரிகான் மாகாணத்தில் உள்ள குவாஹின் விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள கடற்கரையில் அந்த விமானம் வீழ்ந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் அந்த விமானத்தில் பயணித்தவர்களில் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். இந்த நிலையில் விபத்தில் படுகாயமடைந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த விபத்துக்கான காரணம் என்னவென்று தெரியாத நிலையில் அந்த விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டதுடன் ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தாய்லாந்தின் புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். புர்கினா பாசோ நைஜர் எல்லைப் பகுதியில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் ஐம்பத்தி நான்கு இராணுவ வீரர்கள் உயிரிழப்பு. மேற்கு ஆப்பிரிக்க நாடான பெனினில் கடந்த வாரம் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் ஐம்பத்தி நான்கு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். புர்கினா பாசோ நைஜர் எல்லைப் பகுதிகளில் வீரர்கள் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. அல் கைதாவுடன் தொடர்புடைய ஜமாத் நுஸ்ரத் அல் இஸ்லாம் வால் முஸ்லிம் என்ற அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. எழுபது இராணுவ வீரர்களை கொன்றதாக அவ்வமைப்பு தெரிவிக்கின்றது. மாலியை தளமாக கொண்ட இந்த அமைப்பு சமீபத்தில் தனது செயற்பாடுகளை பல பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தியுள்ளது. வடக்கு பெனினில் கிளர்ச்சியாளர்கள் செயல்பட தொடங்கியதிலிருந்து இராணுவத்தின் மீது நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதல் இதுவென அங்குள்ள ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க சீனா இடையில் உச்சமடைந்த வர்த்தக போர், இந்தியா நோக்கி நகரும் ஆப்பிள் நிறுவனம். அமெரிக்காவில் விற்பனையாகும் அனைத்து ஐபோன்களையும் இந்தியாவில் தயாரிக்க ஆப்பிள் நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது அமெரிக்காவில் விற்பனையாகும் ஐபோன்கள் சீனாவில் தயாரிக்கப்பட்டவையாகும். இந்நிலையில் ஐபோன்கள் தயாரிக்கும் பணிகளை சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு செல்வதற்கு ஆப்பிள் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. மேலும் இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் வருடாந்தம் அறுபது மில்லியன் ஐபோன்கள் இந்தியாவில் தயாராகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் இந்தியாவில் லட்சக்கணக்கானவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் ஏற்படலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை துரிதப்படுத்தும் நடவடிக்கையில் சுவிட்சர்லாந்து சீனா முக்கிய பேச்சுவார்த்தை. சீனா மற்றும் சுவிட்சர்லாந்து தங்கள் இருதரப்பு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேம்படுத்தும் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் விரைவுபடுத்த உறுதியளித்துள்ளதாக இரண்டு நாட்டு வெளிவிவகார அமைச்சும் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பீஜிங்கில் பேசிய சுவிட்சர்லாந்தின் வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ், இந்த ஒப்பந்தம் நன்கு செயல்படுகின்றது, அதனால் இதை விரைவில் முடிக்க விரும்புகின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சீனாவுடன் எஃப்டிஏ ஒப்பந்தம் மேற்கொண்ட முதல் ஐரோப்பிய நாடாகும். அதன் பின்னர் சுவிஸ் ஏற்றுமதி இரட்டிப்பாக வளர்ந்தது மற்றும் சீனாவிலிருந்து இறக்குமதி அறுபது வீதம் உயர்ந்ததென்றும் அவர் குறிப்பிட்டார். பத்தாண்டுகளில் உலகம் பல மாற்றங்களை கண்டுள்ளதால் செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் போன்ற புதிய துறைகள் இந்த ஒப்பந்தத்தில் முக்கியமாக சேர்க்கப்பட உள்ளது. ஸ்மார்ட் போன்களில் செயலிகளைப் போல் வர்த்தக ஒப்பந்தங்களும் காலத்திற்கேற்ப புதுப்பிக்கப்பட வேண்டும் என காசிஸ் கூறியுள்ளார். சீனாவே ஆசியாவில் சுவிட்சர்லாந்தின் மிக முக்கியமான வர்த்தக கூட்டாளர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஏபிபி நிறுவனம் தனது முதல் உரிம ஒப்பந்தத்தை சீனாவுடன் மேற்கொண்டது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முக்கிய நிறுவனங்கள் முதல் வெளிநாட்டு தொழில்துறை கூட்டு தொழிற்சாலையை நிறுவினார்கள். நாங்கள் ஒரு பாரிய சந்தையையும் ஒரு சிறிய சந்தையையும் இணைந்த கூட்டணி. ஆனால் வணிக உறவுகள் மூலம் எப்போதும் முன்னேறும் சக்திகள் இரு நாட்களுக்கும் உள்ளதென தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் சீனா தனது ஏனைய கூட்டாளிகள் மற்றும் உலகின் பல்வேறுபட்ட நாடுகளுடன் நெருக்கமான வர்த்தக ஒப்பந்தங்களையும் வர்த்தக நடவடிக்கைகளையும் தீவிரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏமனிலிருந்து கவுதி படைகள் கைஃபா மற்றும் இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி நீண்ட தூர ஏவுகணைகளை கொண்டு கடுமையான தாக்குதல் நடத்தியிருப்பதாக கவுதி படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் ஆயிரக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கி ஓடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹைப்பர்சோனிக் என்று கூறப்படும் இந்த ஏவுகணை தாக்குதலில் அதிக தூரம் சென்று தாக்கக்கூடிய புதிய வகை ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை முதன்முறையாக கவுதிப்படை தாக்கியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹைஃபாவை அடைந்த ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கவுதிகள் அமெரிக்க கடற்படைகளுடன் ஒன்பது முறை கடுமையான மோதலில் ஈடுபட்டதாகவும் கடந்த பத்து நாட்களில் மட்டும் அமெரிக்காவின் மூன்று எம்கியூ நைன் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் கவுதிப்படை தெரிவித்துள்ளது. அமெரிக்க வான்வெளி தாக்குதல்கள் ஏமன் பகுதி முழுவதும் சரமாரியாக நடத்தப்பட்டாலும் இஸ்ரேலிய நிலைகள் மீதும் அமெரிக்காவின் உடைய இலக்குகள் மீதும் தொடர்ச்சியாக கவுதிப்படைகள் தாக்குதலை நடத்தி வருவது அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கலையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.